இந்திய தேசத்தில் கடைக்கோடியில் வாழக்கூடிய ஒவ்வொரு தனிநபருக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு உரிமை என்ன அப்படின்னா வாக்குரிமை. ஒன் பர்சன் ஒன் ஓட் அப்படின்னு தான் அரசியல் சாசன சட்டத்தின் அடிப்படையில் பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் ஒவ்வொரு தனிநபருக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு உரிமை அப்படின்னு வந்து கொடுத்து வச்சிருக்கிறாரு. ஏன்னா அந்த தனிநபருக்கு வந்து சொந்த வீடு இல்லாமல் இருக்கலாம், சொந்த நிலம் இல்லாமல் இருக்கலாம், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கலாம், கல்வி இல்லாமல் இருக்கலாம், வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம், அரசியல் அதிகாரத்தில் பங்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எது இல்லை என்றாலும் அவருக்கு அந்த அரசியல் அதிகாரத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த உரிமை வந்து கட்டாயமாக வேணும் அப்படின்னு தான் ஒரு நபருக்கு ஒரு ஓட்டு அப்படிங்கிற உரிமையை வந்து கொடுத்தாங்க. ஏன்னா அந்த ஒரு ஓட்டு கூட ஒரு ஆட்சியை வந்து கவிழ்த்திட முடியும், ஒரு ஆட்சியை வந்து உருவாக்கிட முடியும் அப்படிங்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு சட்டமன்ற தொகுதியில் வந்து நாலு லட்சம் ஓட்டுகள் வந்து விழுந்திருக்குது அப்படின்னா திமுகவுக்கு ரெண்டு லட்சம் விழுந்திருக்குது, அதிமுகவுக்கு ரெண்டு லட்சம் விழுந்திருக்குது அப்படின்னா அடிஷ்னலாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஓட்டு அந்த ஆட்சியை வந்து தீர்மானிக்கும் அப்படிங்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்படி ஒரு தனிநபருடைய ஓட்டு ஒரு ஆட்சியவே வந்து மாற்றக்கூடிய வல்லமை மிக்க சக்தியாக வந்து இருக்குது. அப்படிப்பட்ட ஓட்டுரிமையை வாக்குரிமையையும் இவர்கள் தவறாக பயன்படுத்துகிறாங்க, திருடுறாங்க அப்படின்னா எவ்வளவு மோசமான காலகட்டத்தில் வந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஜனநாயக நாடு அப்படின்னாலே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. பெரும்பான்மையான மக்கள் யாரை விரும்புகிறாங்களோ அவர்கள் தான் ஆட்சியில் வந்து இருக்கிறாங்க. இப்படி பெரும்பான்மையான மக்கள் பாஜக தான் இருக்கணும் அப்படின்னு வந்து வாக்கு போடுறாங்க அப்படின்னா பாஜக தான் இருக்கணும். காங்கிரஸ் வரட்டும் அப்படின்னு வந்து ஓட்டு போடுறாங்க அப்படின்னா காங்கிரஸ் தான் வரணும். அதே மாதிரி மாநிலத்தில் வந்து திமுகவுக்கு போடுறாங்க, அதிமுகவுக்கு போடுறாங்க, இல்லை நாளைக்கே வந்து நாம் தமிழருக்கு போடுறாங்க, விஜய்க்கு போடுறாங்க அப்படின்னா அவர்கள் ஆட்சிக்கு வரட்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மக்கள் விரும்புகிறாங்க, மக்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க, வாக்கு செலுத்திருக்கிறாங்க, அதனால ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மக்கள் வேறு விதமாக வந்து விரும்புகிறாங்க, வேறு ஒரு கட்சியை வந்து ஆட்சிக்கு வரணும், வேற ஒரு கூட்டணிகள் வந்து ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு வந்து விரும்பி வாக்கு செலுத்துறாங்க. ஆனால் தேர்தல் முடிவில் வந்து எதிரொலிக்க மாட்டிருக்குது, வேற யாரோ வந்து ஆட்சி அமைக்கிறாங்க அப்படின்னா இந்த மக்களுக்கு, இந்திய தேசத்தினுடைய மக்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகமா இல்லையா?